கயிறு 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 வாங்கலையோ கயிறு. அக்கா கயிறு வாங்குங்கக்கா. அண்ணே கயிறு வாங்குங்கண்ணே. அவங்க அவங்க எந்த கலர் கட்டுவீங்களோ அந்த கலர் வாங்கி கட்டுங்க. பச்சை கலர், மஞ்சள் கலர், நீல கலர், சிவப்பு கலர், எல்லா கலருமே இருக்கு. வாங்கி கட்டுங்க. கயிறு.
செடியா, உன்னை புடிச்சிட்டேன் பாத்தியா?
சூப்பர் ராம்பேத்து. எப்பட்றா விளையாடுறதும் நல்லா விளையாடுற, படிக்கிறதும் நல்லா படிச்சிடுற, எப்பட்றா?
எல்லாம் பயிற்சி தான்டா. புடிச்சு செஞ்சா எல்லாமே வந்துடும்.
ஆமாண்டா அம்பேத்து, நீ தாண்டா என் பெஸ்ட் ஃப்ரெண்டு.
நீயும் தான்டா. வா, நேராச்சு போலாம்.
கணக்கு வீட்டு பாடெல்லாம் செஞ்சுட்டு வந்துடுறா.
சரிடா, பாய்.
பாய் பாய்.
டேய் செல்லியா, வாடா.
என்னண்ணா?
என்னடா கண்ட பசங்க கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்கிற?
இல்லைண்ணா ஓடி பிடிச்சி விளையாண்டுருக்கோம்.
என்னடா ஓடி பிடிச்சி விளையாடுறீங்க? இனிமேல் கண்ட பசங்க கூட எல்லாம் விளையாடக்கூடாதுன்னா கையை நீட்டுறா. இப்ப தாண்டா உன்னை பாக்குற சிங்கக்குட்டி மாதிரி இருக்கிற. போ, வீட்டுல போய் நல்லா பாடம் படி.
இங்க பாத்தீங்களா கயிறு நல்லா இருக்குதுல்ல? இப்பவே எங்க அம்மாட்ட காட்ட போறேன். அம்மா, அம்மா, எங்கம்மா இருக்க? சீக்கிரம் வாமா. அம்மா, எங்கம்மா இருக்க?
டேய் டேய், வரேன் வரேன்.
சீக்கிரம்.
செல்லியா வந்துட்டியா?
இங்க பாத்தியா? டண்டடை.
இது என்னது புது பழக்கமால இருக்கே? நம்ம வீட்டுல யாருக்கும் கயிறு கட்டுற பழக்கம் இல்லையே. இதை எப்படி நான் குழந்தைக்கு சொல்லி புரி
அம்மா அம்மா, நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கு. இது யார் உனக்கு கட்டி விட்டா?
நம்ம ஸ்கூல் பக்கத்துல ஒரு பொட்டி கடைக்காரர் இருக்கார்ல.
ஆமா, நம்ம தெருவுல இருக்காரே சேகரண்ணா.
அம்மா அம்மா அவங்க தம்மா கட்டிட்டாங்க. நல்லா இருக்குல்ல?
சரி, இது எதுக்கு கட்டி விட்டாங்கன்னு கேட்டியா?
அச்சோ, கேட்கலையேம்மா.
பரவாயில்ல, நாளைக்கு போய் எதுக்குன்னே இந்த கயிறு எனக்கு கட்டி விட்டீங்கன்னு கேளு, சரியா? இப்ப வாங்க, கை கால் மூஞ்சி கழுவிட்டு சாப்பிட போலாம்.
சரிம்மா.
கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டேன், நான் போய் விளையாட போறேன்.
டேய் செல்லியா, நேத்து அந்த அண்ணன் கிட்ட ஒண்ணு கேட்க சொன்னனே, கேட்டியாடா?
என்னம்மா? ஓ கேட்டேனே.
ஆ, என்ன சொன்னாங்க?
ஸ்பெஷல் காரனெல்லாம் ஒண்ணு இல்லையாம்மா, சும்மா அழகுக்கு தானா.
ஓ, அப்படியா? சரி, உன் யூனிஃபார்ம் என்ன கலர்?
நீல கலர்.
நீல கலர். மஞ்சள் வண்ண கயிறு விட நீல கலர் கயிறு கட்டினா எவ்வளவு மேட்சிங்கா இருக்கும்.
ஆமாம்மா, சூப்பரா இருக்கும்.
நாளைக்கு போய் நீல நிற கயிறு கட்டிக்குவான்னு கேக்குறியா அவரை?
நாளைக்கு போய் அந்த அண்ணக்கிட்ட கேக்குறேம்மா.
சரி, இப்ப போய் விளையாடிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு வரணும், சரியா?
சரிம்மா. ஆஹா, நீல கலர் கயிறு கட்ட போறேன், மேட்சிங்கா இருக்கும்.
எங்கடிமா? டேய் செலியா, வந்துட்டியா?
அம்மா அம்மா, நீ கேட்க சொன்னதை கேட்டேம்மா.
சரி.
இந்த கலர் தான் நமக்கானதான், இந்த கலர் தான் நம்ம அடையாளமா.
ஓ
வேற கலர்லாம் நாம கட்டக்கூடாதாம்மா.
ஓ,
குறிப்பா நீல கலர் நம்ம கட்டவே கூடாதம்மா அப்படின்னு சொன்னாருமா.
இதான் சங்கதியா? சரி, உன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு?
அம்பேத்து.
அம்பேத்து ரொம்ப பிடிக்குமோ?
ஆமாம்மா, அவன் கூட தான் விளையாடுவேன், அவன் கூட தான் படிப்பேன், அவன் கூட தான் சாப்பிடுவேன். போன வாரம் கூட அவன் வீட்டுக்கு விளையாட போனேன்ல, அது கூட நம்ம வீட்டுக்கு விளையாட இருந்தாங்கல்ல.
ஆமா ஆமா
ஏய், தெரிஞ்சுக்கிட்டு தானே கேக்குறீங்க.
ஆமாண்டா செலியா, நீ மட்டும் கட்டியிருக்கீல, உன் ஃப்ரெண்டுக்கு ஒண்ணு வாங்கி கட்டி விடணும்ல. நாளைக்கு போய் அவனுக்கும் வாங்கி கட்டி விடு.
இந்த இது எனக்கே வரலம்மா. பெஸ்ட் அம்மா, நாளைக்கு போய் அம்பேத்துக்கும் வாங்கி கொடுக்குறேம்மா.
சரிம்மா, சரி வாங்க. இன்னைக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்தாங்க? செலி, என்னாச்சு இவ்வளோ சோர்வா இருக்காரு இன்னைக்கு செழியன்? என்ன நடந்திருக்கும்? என்னடா பை கூட கழட்டி வைக்காம இப்படி சோர்வா வந்து உட்கார்ந்துட்ட? என்னாச்சு? என் தங்கம் ரொம்ப விளையாடிச்சோ?
இல்லம்மா, எனக்கு கட்டி விட்ட மாதிரி மஞ்சள் நிற கயிறு அம்பேத்துக்கும் கேட்டேன்.
சரி.
அதுக்கு அந்த அண்ணன் ரொம்ப கோவப்பட்டாரு. அப்படி கோவப்படும் போது அவர் கண்ணெல்லாம் பெருசாகி செவந்து போச்சு.
அவங்கெல்லாம் இந்த கயிறு கட்டக்கூடாது. அதே போல நீயும் யாருக்கிட்டையும் பயப்பட்டு கேட்டுக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொன்னாருமா. அவர் அங்க பார்க்கவே எனக்கு பயமா இருந்துச்சு.
சச்சோ, சரி சரி, பாரு, கவலைப்படக்கூடாது. நம்ம தப்பு செய்யலைன்னா எதுக்குமே பயப்படக்கூடாதா செலியா? எதுவா இருந்தாலும் ஏன் என்னன்னு நம்ம கேள்வி கேட்டு பழகணும். நாளைக்கு போய் ஏன் அம்மாத்துக்கு மஞ்சள் நிற கயிறு தர மாட்டீங்கன்னு கேட்கணும் நீ, சரியா? வேணும்னா அவரை காசு வாங்கிக்க சொல்லு.
சரிம்மா. அம்மா, அந்த கடைக்காரனே காசு இல்லாம எந்த பொருளையும் தரமாட்டாரு. அப்புறம் எப்படி அவருக்கு இந்த கயிறுக்கு காசு வாங்கல?
வெரி குட்டா செலியா, இப்படிதான் சிந்திக்கணும். பாத்தீங்களா, என் புள்ள சிந்திக்கிறான். நீ எல்லாம் அவனே புரிஞ்சுக்குவான். நாளைக்கு போய் கேளுடா செலியா.
இப்ப அந்த கடைக்காரனுக்கிட்ட கேக்குறேன்.
வேணாவா? காசு கொடு.
நான் நாளைக்கு வாங்கி கொடுத்துட்றேண்ணா.
நாளைக்கா? டேய், இதுல கடன் கொடுத்து நடத்துறக்காடா நான் பொட்டி கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். போடா, காசு இருந்தா வந்து வாங்கிட்டு போ, இல்லைன்னா போய் சேரு போ.
பரீட்சை நடந்துருக்குண்ணா.
டேய், பரிச்சை நடந்தா என்னடா, நடக்காட்டி எனக்கு என்ன? காசு இருந்தா வா, இல்லைன்னா போ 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 போ.
பேனா வேற இல்லையே, நான் இப்போ என்ன பண்றது?
அண்ணா, அண்ணா,
வா சரியா?
எனக்கு கட்டி விட்ட மாதிரி மஞ்சள் நிற கயிறு அம்பேத்தும் கட்டி விடுண்ணா.
யாரு இவனுக்கா? ஏய், இவனுக்கெல்லாம் கயிறு கட்டி விட முடியாது.
ஏனா ஏனா கட்டக்கூடாது?
ஏன்னு கேக்குறியா? டேய், கட்டக்கூடாதுன்னா கட்டக்கூடாது வேண்டாம்.
அதான் ஏன்?
சரியா? நாமெல்லாம் ஒரே ஆளுங்க, அவன் வேற, அதனாலதான் வேண்டான்னு சொல்றேன். இங்க பாரு, அவன் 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 கயிறு கட்டுறதுன்னா ஆகவே ஆகாது. நம்மெல்லாம் வேற.
அவன் எப்படி எனக்கு கீழே? அந்நேரம் நல்லா படிக்கிறான், நல்லா விளையாடுறான், பேச்சு போட்டியில கூட அவன் தான் முதல் பரிசு. அப்புறம் எப்படி அவன் கீழே? சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏய் சரியா?
போதும், நிறுத்துங்க. நீங்க பொய் சொல்றீங்க, ஏமாத்துறீங்க. எனக்கு இந்த கயிறே வேண்டாம். வாடா போலாம்.
என்னடா இந்த பையன் கயிறே வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போறேன். வர வர உன் ஜாதி மேல மதிப்பு மரியாதையே இல்லையாட்டிருக்குது. இப்படியே போச்சுன்னா நாம தலையில துண்டை போட்டுட்டு தான் போகணும் மாட்டிருக்குது.
என்ன பாட்டி இன்னும் அம்மா ஆபீஸ்ல இருந்து காணோம், எப்பதான் வருவாங்களோ தெரியல. என்ன இன்னும் வரல? என்ன பாட்டி? ஐ அம்மா, அம்மா உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
செலியா, என்ன?
இங்க பாத்தியா
அட கயிறு இல்ல, எப்படி உனக்கு கழட்டணும்னு தோணுச்சு?
அம்மா, அந்த கடைக்காரன்னு நம்மெல்லாம் மேல அவங்கெல்லாம் கீழே எது எதுவும் போய் சொல்லிட்டு இருந்தாரா?
சரி சரி,
இந்த கயிறு என்னையும் அம்பத்தையும் பிரிச்சிருமோன்னு தோணுச்சு. அதான் அவர் முன்னாடியே கழட்டி போட்டு வந்துட்டேம்மா.
ரொம்ப ரொம்ப சரியான காரியம் பண்ணியிருக்கடா செலியா. இப்படிதான் சிந்திச்சு செயல்படணும். நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. புள்ள, வா, வீட்டுக்கு போலாம்.
கயிறு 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 போனியே இல்ல. அவன் அவன் கயிறு கட்டக்கூடாதுன்னு கிளம்பிட்டான் போல. இனி இவங்க கிட்ட கயிறை விற்கவும் முடியாது, கயிறை விடவும் முடியாது. நாம வேற பொழப்ப பார்த்துட்டு போக வேண்டியதுதான். கயிறு. டே சர்வேசு, டே அம்பேத்து, வாங்கடா கயிறை தாண்டி விளையாடலாம்.
கை தட்டாதே, வாய் பொத்தாதே, கலகல என்று பேசிப் பழகு, கூடி குறுகி நிற்காதே, ஏன் எதற்கு என்று கேளு, ஏன் எதற்கு என்று கேளு. தாய் தமிழ் பள்ளியின் சார்பாக நன்றி.